Hi and hello friends, welcome to Dhil Dhil kitchen. இன்றைக்கி சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி, அதாவது உப்புமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஃப்ளேமை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கோங்க. அதை இந்த கடாயில் போட்டுக்கோங்க. இப்போ கப்பு இல்லை கிளாஸ் எதாக இருந்தாலும் அது ஃபுல்லாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு தண்ணி வந்து மெஷர்மெண்ட் பண்ண ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ரவையை வந்து கடாயில் சேர்த்ததுக்கப்புறம் ஃப்ளேமை வந்து லோலேருந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு லைட்டாக வந்து வறுத்துக்கோங்க. அதாவது ஒரு 1லேருந்து 2 நிமிஷம் போல் லோ ஃப்ளேம்லேயே வறுத்திங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ரவை நல்லா வறுபட்டுருச்சு. இதை ஒரு சின்ன பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இந்த ரவை வந்து உரமாக இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு இதே கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு வந்து பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம், அதாவது வெடித்து வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, பச்சை மிளகா 1, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாயை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு சின்ன துண்டு இஞ்சியை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. இஞ்சி சேர்த்ததுக்கப்புறம் இதை இஞ்சி வந்து கொஞ்சம் நேரம் நல்லா வணக்கிட்டு அடுத்து ஒரு 2 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ண இந்த வெங்காயத்தையும் கடாயில் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வணக்கிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா 1/4 கப் அளவு பட்டாணி, 1/4 கப் அளவுக்கு கேரட், அதே 1/4 கப் அளவுக்கு பீன்ஸ், அதாவது எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக. இது மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது காய் வேணும்னா கூட நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த எல்லா காய்கறியும் இந்த கடாயில் சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இந்த காய்கறி வந்து குக் ஆகிறதுக்காக ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து ஒரு கலரி கலரி விட்டு மூடி போட்டு ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 5 நிமிஷம் போல் குக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா காய் வந்து வேகிற வரைக்கும் குக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணோம். காய் வந்து இந்த அளவுக்கு வெந்திருக்கு. ஸோ நம்ம போட்ட பட்டாணி வந்து ஃப்ரெஷ் பட்டாணி, அதாவது ஃப்ரோசன் பட்டாணி இது மாதிரி போட்டோம் அப்படின்னா சீக்கிரம் வந்து குக் ஆயிரும். ஸோ பார்த்திங்கன்னா எல்லா காய்கறியும் குக் ஆயிருச்சு. இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் ரவைக்கு 2.25 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அதாவது 2.25லேருந்து 2.5 வரைக்கும் கூட ஆகும். நான் எடுத்திருந்த ரவை சின்ன ரவை அப்படிங்கிறதுனால 2.25 கப்பு தண்ணியே வந்து போதுமானதாக இருக்கும். இது மாதிரி நம்ம தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாக சேர்க்கறதுனால ரொம்பவும் குழஞ்ச மாதிரி இல்லாமல், ரொம்ப வேகாத மாதிரி இல்லாமல் நல்லா குக்காகி கொஞ்சம் வந்து கையில் எடுத்து நல்லா சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதனால் இந்த அளவு சேர்த்துக்கோங்க. இல்லை எனக்கு நல்லா குழஞ்ச மாதிரி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் ஒரு 1/4 கப் அளவு கூட தண்ணி சேர்த்துக்கோங்க.
அதாவது ஒரு கப் ரவைக்கு 2.5 கப் வரைக்கும் கூட நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் செஞ்ச மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு ப்ரௌன் சுகர் சேர்த்துக்கிறேன். இந்த நாட்டு சர்க்கரை வந்து தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அவாய்ட் பண்ணிக்கோங்க, அதாவது ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு ரவையை சேர்த்துக்கிட்டே நல்லா கலரி விட்டுக்கிட்டே வாங்க, கைவிடாமல். ஸோ கலரி விட்டுக்கிட்டே வரும்போது கட்டிப்படாமல் இருக்கும். அதனால் நல்லா கலரி விட்டுக்கிட்டே ரவையை கலரணும் அப்படின்னா இந்த மாதிரி வந்துடும். ஸோ இது மாதிரி நல்லா கலரி விட்டுட்டு இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் இப்போ மூடி போட்டுட்டு ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு 2லேருந்து 3 நிமிஷம் போல் குக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் ஃப்ளேமை லோலேருந்து மீடியம்குள்ளே வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இது வந்து 3 நிமிஷம் குக் ஆயிடுச்சு. மூடி ஓப்பன் பண்ணலாம். ஆஹா, சூப்பரான ஸ்மெல்லு. ஸோ ரவை வந்து குக் ஆயிடுச்சு. இப்போ திரும்பவும் ஒரு கலரி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழையை தூவி விட்டு அதையும் ஒரு முறை நல்லா கலரிக்கோங்க. இதை கலரி விட்டுட்டு திரும்பவும் மூடி போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். மூடி போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் போல் அப்படியே விட்டுருங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து கலரிட்டு பரிமாறுங்க. சூப்பரான டேஸ்ட்டான ரவை உப்புமா ரெடி ஆகிடும். பொதுவாகவே எனக்கு ரவை உப்புமா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். என்ன மாதிரியே உங்களுக்கும் ரவை உப்புமா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பிடிக்காது அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. வெயிட் வெயிட் வெயிட், மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு சூப்பரான ஈஸியான வீடியோவில் பார்க்கலாம். Thank you. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கட்டும்.